மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தலில் திருமாவளவனின் விடுதலை சிறுத்தை கட்சி எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியாமல் படுதோல்வியை சந்தித்து நோட்டாவிடம் மண்டியிட்டது. இந்த படுதோல்விக்கான முக்கியமான காரணங்களை பார்ப்போம். விடுதலை சிறுத்தை கட்சியின் படுதோல்வி எண்ணிக்கைகள் அடிப்படையிலான பார்வை. மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தலில் விடுதலை சிறுத்தை கட்சி படுதோல்வி அடைத்த ரகசியம். நோட்டாவிடம் மண்டியிட்ட திருமாவளவனின் விடுதலை சிறுத்தை கட்சி. போக்கர்டான் தொகுதியில் 1,26,940 வாக்குகள் பெற்று பாஜக வெற்றி. திருமாவளவனின் விடுதலை சிறுத்தை கட்சி 97 வாக்குகள் பெற்று 26வது இடத்தில் படுதோல்வி. அதே சமயம் நோட்டாவுக்கு 721 வாக்குகள். அவுரங்காபாத் கிழக்கு தொகுதியில் 93,274 வாக்குகள் பெற்று பாஜக வெற்றி. திருமாவளவனின் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு 57 வாக்குகள் பெற்று கடைசி இடத்தில் படுதோல்வி. அதே சமயம் நோட்டாவுக்கு 1289 வாக்குகள். புலம்பெரி தொகுதியில் 1,10,913 வாக்குகள் பெற்று பாஜக வெற்றி. திருமாவளவனின் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு 216 வாக்குகள் பெற்று 19வது இடத்தில் படுதோல்வி. அதே சமயம் நோட்டாவுக்கு 824 வாக்குகள். பிம்பிரி தொகுதியில் 1,09,239 வாக்குகள் பெற்று காங்கிரஸ் வெற்றி. திருமாவளவனின் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு 351 வாக்குகள் பெற்று 11வது இடத்தில் படுதோல்வி. அதே சமயம் நோட்டாவுக்கு 4013 வாக்குகள். படுதோல்விக்கான முக்கிய காரணங்கள். மகாராஷ்டிராவில் கட்சியின் அடிப்படை ஆதரவு இல்லாமை. விடுதலை சிறுத்தை கட்சி தமது ஆதரவாளர்களின் முக்கிய தளமாக தமிழகத்தில் நீண்ட காலமாக செயல்பட்டு வந்துள்ளது. மகாராஷ்டிராவில் குறிப்பாக தளவாடமான ஆதரவை உருவாக்கும் முயற்சிகள் குறைவாக இருந்தன. வாக்காளர்களுக்கு கட்சியின் கொள்கைகள் மற்றும் நோக்கங்களை முறையாக வெளிப்படுத்த முடியவில்லை. உள்ளூர் அரசியல் சூழலின் அறிவின்மை. மகாராஷ்டிராவில் மாநில அரசியல் சூழல் மற்றும் சமூக பலத்தை புரிந்து கொள்ள தவறியது. உள்ளூர் பிரச்சினைகள், சமூக இனவாதம், மக்களின் தேவைகள் ஆகியவற்றுக்கு ஏற்ப தேர்தல் பிரச்சாரம் நடத்தப்படவில்லை. முக்கிய கட்சிகளான பாஜக, காங்கிரஸ் போன்ற கட்சிகளின் மேடைகளில் போட்டி செய்ய முடியாத சூழல். நோட்டா வாக்குகள் அதிகரிப்பு. மகாராஷ்டிராவில் பல வாக்காளர்கள் நோட்டா என்பதைக் கொண்டு தங்களது எதிர்ப்பை காட்டினர். விடுதலை சிறுத்தை பல தொகுதிகளில் நோட்டாவின் வாக்குகளையும் விட குறைவான வாக்குகளை பெற்றது. இது கட்சிக்கு கடும் நிழல் வீழ்த்தியது. தேர்தல் தந்திரத்தின் பிழைகள். வேட்பாளர்களின் தேர்வு குறித்த சிக்கல்கள். தேர்தல் பணிகளை ஒழுங்குமுறைப்படுத்த முடியாமை. கட்சியின் முக்கிய தலைவர்கள் மகாராஷ்டிரா மக்களுடன் நேரடியாக தொடர்பு கொள்ளாதது. நோட்டாவுடன் மண்டியிட்டு விடுதலை சிறுத்தை. விடுதலை சிறுத்தையின் வாக்குகளை ஒப்பிடும்போது நோட்டா பல இடங்களில் அதிக ஆதரவை பெற்றது. பல தொகுதிகளில் நோட்டா வாக்குகள் விடுதலை சிறுத்தை பெற்ற வாக்குகளை விட அதிகமாக இருந்தன. மக்கள் ஏன் நோட்டாவிற்கு செல்கின்றனர் என்பதை கணிக்க முடியாமல் போனது.
மகாராஷ்டிராவில் எதிர்கால வழிகள். விடுதலை சிறுத்தை கட்சி மீண்டும் நிலையை திருத்த வேண்டும் எனில் முக்கியமான சில முன்னெடுப்புகள் அவசியம். அடிப்படை நிலைமைகளை கட்டியெழுப்புதல். மகாராஷ்டிராவில் அடிப்படை ஆதரவாளர்களை உருவாக்கும் முயற்சியை துரிதப்படுத்த வேண்டும். சமூகத்தின் அடிநிலைகளுக்கு உதவும் திட்டங்களை வடிவமைக்க வேண்டும். உள்ளூர் பிரச்சினைகள் மீது கவனம். மகாராஷ்டிராவில் உள்ள பிராந்திய அரசியல் மற்றும் சமூக பிரச்சினைகளை அடையாளம் காண்பது முக்கியம். அது தொடர்பான சரியான கொள்கைகளை வடிவமைத்தால் மட்டுமே மக்களின் மனதை அடைய முடியும். வாக்காளர் கவன ஈர்ப்பு. வாக்காளர்களுடன் நேரடியாக தொடர்பு கொள்ளும் வேலைகள் அதிகரிக்க வேண்டும். நேரடியாக மக்கள் தொடர்பு மற்றும் மேம்பட்ட பிரச்சார உத்திகள் தேவை. நோட்டா ஓட்டுகளுக்கு மாற்று முயற்சி. மக்கள் ஏன் நோட்டாவை தேர்வு செய்கிறார்கள் என்பதை அறிய தகுந்த ஆராய்ச்சிகளை மேற்கொள்ள வேண்டும். நோட்டாவின் இடத்துக்கு போட்டியாக ஒரு சமூகவியல் தாக்கத்தை ஏற்படுத்தும் முயற்சிகளை செய்ய வேண்டும். திருமாவளவன் தலைமையிலான விடுதலை சிறுத்தை மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தலில் எதிர்பார்த்து நோட்டாவிடம் மண்டியிட்டது. ஆனாலும் இது எதிர்காலத்தில் திறம்பட செயல்படும் கற்றல் அனுபவமாக பயன்படுத்தப்பட வேண்டும். மக்கள் நலனில் உண்மையான பரிபூரண அக்கறை மற்றும் வாக்காளர் உளமையுடன் செயல்பட்டால் மட்டுமே திருமாவளவன் தலைமையிலான விடுதலை சிறுத்தை கட்சி வெற்றியின் பாதையை அடையும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.